வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் கும்பகோணத்திலிருந்து திங்களூர் செல்லும் ரோட்டின் வழியாக சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி கரையோரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கோட்டீஸ்வரர் சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். இங்குள்ள மூலவரை கோட்டீஸ்வரர், கைலாசநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. தாயார் பேர் பந்தாடு நாயகி. சமஸ்கிருதத்தில் இங்குள்ள அம்மனை கந்துக கிரீடாம்பாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்குள்ள தலவிருட்சம் ஆமணக்கு செடியாக இருக்கக்கூடிய கொட்டை செடி. தீர்த்தம் கோடி தீர்த்தமாக சொல்லக்கூடிய அமுத கிணறு இங்கே இருக்கு. அதாவது ராமேஸ்வரத்தில் இறுதியாக ஆடக்கூடிய அந்த கோடி தீர்த்தமானது இங்கே அமுத கிணறாக இந்த திருக்கோவில் அமைந்திருக்கு. புராண காலத்தில் இந்த பகுதியை சுற்றிலும் ஆமணக்கு செடி வனமாக இருந்திருக்கு. ஆமண கொட்டைகளுக்கு இடையே சுயம்புலிங்கமாக சிவபெருமான் அவதரிச்சதுனால இந்த ஸ்தலத்துக்கு திருக்கொட்டையூர் அப்படின்னு பேர் வந்தது. புராண பேராக கோடீச்சரம், பாபுராஜபுரம் என்று அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இந்த ஊருக்கு கொட்டையூர் அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த கோவிலில் திருநாவுக்கரசர் தேவார பதிகம் பாடியிருக்காரு. இங்கு மூலஸ்தானத்தில் சுயம்புலிங்கமாக கோடீஸ்வரராக அருள்பாலிக்கக்கூடிய இந்த சிவலிங்க பானத்தின் மேலே பலாப்பழ தோலை சுற்றிலும் முற்கள் நிறைந்தது போல இந்த சிவலிங்கமானது சகசரலிங்கமாக கோடி லிங்கங்களை அனுகிரகம் செய்யக்கூடிய மூர்த்தியாக இந்த ஸ்தலத்திலிருந்து கோடி லிங்கங்களாக கோடீஸ்வரராக நம்மளுக்கு அருள்பாலிக்கிறாரு. இந்த ஸ்தலத்துக்கு இங்குள்ள சிவபெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கோடி லிங்கங்களை வழிபட்டதற்கு சமம். இங்கே சிவபெருமானை வழிபட்டு பஞ்சாட்சரம் சொன்னாலோ அது கோடிகளாக பிரதிபலிக்குது. அப்படிப்பட்ட சிவஸ்தலம் தான் இந்த கோடீஸ்வரர் சிவாலயம். இந்த இடத்துக்கு நம்ம தர்ம சிந்தனை வளர்த்துக்கிட்டாலோ நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிட்டாலோ அது கோடியாக பெருகும். அப்படிப்பட்ட தன்மையை தரக்கூடியவர் தான் இந்த கோடீஸ்வரர் சிவன். இங்கு தாயார் தெற்கு நோக்கியும் சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் காட்சி தர்றாரு. இந்த கோவிலுக்கு முன்பாக 5 நிலை கொண்ட ராஜகோபுரமானது இந்த கோவிலுக்குள் நம்மளை வரவேற்குது. அதுக்கப்புறம் கொடிமரத்துக்கு முன்பாக கொடிமர விநாயகர், அதுக்கப்புறம் கொடிமரம், கொடிமரத்துக்கு அடுத்தபடியாக நந்தி பகவான், நந்தி பகவானுக்கு முன்பாக பலிபீடம் அமைந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக தென்முகமாக பந்தாடு நாயகி அம்மன் சன்னதியானது அமைந்திருக்கு. இங்குள்ள அம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களின் முன்வினை பாவங்களை எல்லாம் பந்தை போல எட்டி உதைத்து பக்தர்களுடைய பாவங்களை போக்கக்கூடிய அம்மனாக இந்த அம்மன் நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. அதனால தான் இந்த பந்தாடு நாயகி அம்மனின் பிரதிபிம்பமாக பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது வடக்கு பிரகாரத்தில் துர்க்கை அம்மனை பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுடைய முன்னங்காலானது சற்று முன்னோக்கி வைக்கப்பட்டிருக்கும். இந்த பந்தாடு நாயகி அம்மனுடைய பிரதிபிம்பமாக இங்கு துர்க்கை அம்மன் பந்தாடுகிற கோலத்தில் சற்று முன்னோக்கி முன்னங்கால் அமைந்திருப்பதை இந்த ஸ்தலத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த துர்க்கை அம்மன் அஷ்டமா சித்தியினை அருளக்கூடிய அம்மனாக இங்கே காட்சி தர்றாங்க. சிவஞான பேதமையில் பூப்பந்துகளால் விளையாடக்கூடிய இங்குள்ள அம்மனை பந்தாடு நாயகி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் கோஷ்டங்களில் அமைந்திருக்கக்கூடிய மற்ற பரிவார தெய்வங்களும் கோடி என்ற திருநாமத்தில் ஆரம்பிக்கும். இந்த ஸ்தலத்தில் பத்ரயோகி முனிவருக்கு கோடி விநாயகராகவும் கோடி முருகனாகவும் கோடி அம்மனாகவும் கோடி சிவபெருமானாகவும் இங்கே காட்சி தந்திருக்காங்க. இங்கு மூலவரான சுவாமியை வழிபட்ட பின்பு இந்த கோவிலில் சுவாமி சன்னதிக்கு முன்பாக முன்மண்டபத்தில் ஐயப்பனாக பாவிக்கக்கூடிய தர்மசாஸ்தா இங்கே காட்சி தர்றாரு. அதுக்கப்புறம் நால்வர் சன்னதி, அதுக்கப்புறம் இந்த ஸ்தலத்தில் அவதரித்த ஹேரண்ட மகரிஷி சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த ஹேரண்ட மகரிஷிக்கு இன்னொரு பேர் ஆத்ரேய மகரிஷி. இந்த ஆத்ரேய மகரிஷிக்கு இங்கு சிவபெருமான் கோடி சிவனாக கோடீஸ்வரராக இங்கே காட்சி கொடுத்திருக்காரு. இந்த ஹேரண்ட மகரிஷியை பின்பற்றக்கூடிய கோத்திரமானது உயர்ந்த கோத்திரமாக கருதப்படுது. இந்த ஹேரண்ட மகரிஷியை வழிபட்ட பின்பு சுற்றுப்பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது பஞ்சபூதங்களின் அடையாளமாக பஞ்சலிங்கங்கள் சன்னதிகளானது இங்கே அமைந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நர்த்தன விநாயகர் இங்கே காட்சி தர்றாரு. இதற்கு அடுத்தபடியாக தட்சிணாமூர்த்தி சன்னதியும், இந்த தட்சிணாமூர்த்திக்கு மேலே சுதை சிற்பமாக தட்சிணாமூர்த்தி தென்முகமாக உமையம்மையுடன் காட்சி தருவது இங்கு சுதை சிற்பமாக விமானத்திற்கு கீழே அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு நிருதி மூலையில் விநாயகர் சன்னதியானது கோடி விநாயகர் என்ற திருநாமத்தில் நம்மளுக்கு காட்சி தர்றாரு. சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் லிங்கோத்பவருக்கு நேராக கோடி முருகன் இங்கே காட்சி தர்றாரு. இங்கு பரிவார தெய்வங்களுடைய சக்திகளானது கோடி அளவிற்கு பன்மடங்கு பெரியது என்ற தன்மையில் இங்கு சன்னதிகளானது அமைந்திருக்கு. இங்கு கோடி முருகன் சன்னதிக்கு அடுத்தபடியாக இங்கு வாயு மூலையில் கஜலட்சுமி சன்னதி அமைந்திருக்கு. இந்த கஜலட்சுமி சன்னதியை வணங்கிட்டு கோமுகத்தில் பிரம்மா, அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன். இங்கு துர்க்கை அம்மனுக்கு அடுத்ததாக சிவபதவியுடன் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் நம்ம பார்க்கும் பொழுது நல்ல விரிவடைந்த பருத்த ஜடாமுடியோடு கையில் பெரிய கோடாரியை ஏந்தியபடி இங்கு சண்டிகேஸ்வரர் காட்சி தர்றாரு. அதுக்கப்புறம் இங்கு கோடி தீர்த்தமாக சொல்லக்கூடிய ஹேரண்ட மகரிஷியால் உருவாக்கப்பட்ட அமுத கிணறானது இங்கு தீர்த்த கிணறாக அமைப்பெற்றிருக்கு. இந்த சோழ தேசத்தில் ஏரண்ட மகரிஷி தவம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது சோழ மன்னனான அரித்துவசன் ஏரண்ட மகரிஷி கிட்ட வந்து திருவலஞ்சுழியில் பிளத்திற் புகுந்து வெளிவராத காவிரியை வெளிக்கொண்டு வருமாறு ஹேரண்ட மகரிஷி கிட்ட மன்னன் பணிந்து கேட்டுக்கிட்டாரு. மன்னனுடைய வேண்டுதலுக்கு இணங்க ஹேரண்ட மகரிஷி பூமியை பிளந்து கொண்டு காவிரியை வெளிக்கொண்டு வந்தார். அப்படி காவிரியை வெளிக்கொண்டு வந்து அவதரித்த ஸ்தலம்தான் இந்த ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த ஏராண்டபுரம். புராண காலத்தில் வடக்கே திரிகர்த்த தேசத்தை ஆண்ட சத்தியரதி என்ற மன்னனுடைய மகன் தான் சுருசி. இந்த சுருசி முன் ஜென்மத்தில் சிவயோகியார் இட்ட சாபத்தினால அரக்க உருவத்தினை பெற்றிருந்தார். முன் ஜென்மத்தால் ஏற்பட்ட சாபத்தினால பார்க்க அருவருப்பான ஒரு உருவத்தை பெற்றதுனால அவரை கண்டாலே மக்கள் எல்லாம் ஓடி ஒளிய ஆரம்பிச்சாங்க. இதனால சிவனை நோக்கி அவர் வழிபட்டார். அதன்படி சிவனுடைய அருளால இந்த கொட்டையூர் ஸ்தலத்திற்கு வந்து கால் வைத்த உடனேயே தன்னுடைய உருவத்தில் மாற்றம் ஏற்பட்டதை உணர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஹேரண்ட மகரிஷியால் உருவாக்கப்பட்ட இந்த தீர்த்தத்தில், அதாவது இந்த அமுத கிணறாக சொல்லக்கூடிய கோடி தீர்த்தத்தில் சுருசி நீராடிய பின்பு சுருசி பேரழகன் என்ற உருவ திருமேனியை பெற்றார். அப்படி எப்பேற்பட்ட பிணியையும் போக்கக்கூடிய தீர்த்தம்தான் இந்த கோடி தீர்த்தமாக இருக்கக்கூடிய இந்த அமுத கிணறு. இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் போய் தேவ உடலை நம்ம பெற முடியும். அப்படிப்பட்ட சம்பவம் தான் புராண காலத்தில் இந்த ஸ்தலத்தில் மன்னருடைய மகனான சுருசி இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி தேவ உருவத்தை பெற்றார். இந்த கோவிலில் நவகிரகங்களானது அதிக ஆற்றலினை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையிலையும் இங்கு சூரியனும் சந்திரனும் குதிரை வாகனமாக தேர்களுடன் பூட்டப்பட்டு பயணிக்கும்படி இந்த நவகிரக சன்னதியில் அமைப்பட்டிருக்கு. மற்ற கிரகங்களும் தங்களுடைய வாகனங்களில் மேல் அமர்ந்து பயணிக்கும்படி இங்கு நவகிரகங்கள் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நவகிரக சன்னதிகளை நம்ம வேற எந்த ஸ்தலத்திலையும் பார்க்க முடியாத ஒரு சூழல்ல அரிதான ஒன்றாக இந்த ஸ்தலத்தில் நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் கஷேத்திர பாலகராக சொல்லக்கூடிய காலபைரவர், சனைச்சரர் மற்றும் சூரியன் இவர்கள் மூவரும் நேர் வரிசையிலிருந்து நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. அருணகிரிநாதர் இந்த ஸ்தலத்துக்கு வந்து திருப்புகழ் பாடியிருக்காரு. மார்க்கண்டேயர், தேவேந்திரன், பிரம்மா, தேவர்கள் மற்றும் முனிவர்கள் எல்லாம் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்குள்ள இறைவனை வந்து வழிபட்டிருக்காங்க. சுருசி என்ற மன்னனின் மகன் சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வந்து அதிக கல்வி அபிவிருத்தியை பெறுவதற்கு இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபடலாம்.
மார்க்கண்டேயர் இங்குள்ள சிவனை வந்து வழிபட்டிருக்காரு. இந்த கோவிலானது நல்ல அறிவாற்றலை பெறவும், நல்ல உடல் திருமேனியை பெறவும், அதீத ஞானம் பெறுவதற்கு பிணி மற்றும் தோஷ தொல்லைகளை எல்லாமே அகற்றக்கூடிய ஸ்தலம். இந்த கோவிலானது சோழர்களால் கட்டப்பட்ட 274 சிவாலயங்களில் இது 44வது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். காசியில் செய்கிற பாவம் கும்பகோணத்தில் விமோச்சனம் என்றும், கும்பகோணத்தில் செய்கிற பாவம் கொட்டையூரில் விமோச்சனம் என்றும், கொட்டையூரில் செய்கின்ற பாவம் கட்டையில் தான் போகும் அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. இங்குள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாரு. தன் மகனை முறை செய்த நீதிகாத்த மனுநீதி சோழனின் புடைப்புச் சிற்பமும் இங்கே நுழைவாயிலுக்கு கீழே அமைப்பெற்றிருக்கு. எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான இந்த கும்பகோணத்தின் காவேரி வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.